இந்த ஒரு வீடியோவில் வந்து நம்ம எந்த ஒரு புத்தகங்கள் பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து ஒரு நாலு புத்தகங்கள் வந்து நான் எடுத்து வச்சிருக்கேன். அதாவது SRamakrishnanbest அவர்களோட ஒரு நாலு புத்தகங்கள் வந்து எடுத்து வச்சிருக்கேன். அந்த நாலு புத்தகங்களை பற்றி, அந்த நாலு புத்தகங்கள் வந்து என்னோட புரிதல் எப்படி அப்படின்றத வந்து சும்மா ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு. என்னோட புரிதல் வந்து ரொம்ப தப்பாக இருந்தால் நீங்களும் தாராளமாக வந்து நீங்கள் கமெண்ட்ஸில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ இந்த புத்தகத்தை நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா உங்களோட புரிதல் வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னு. மொதல் புத்தகம் வந்து கேள்விக்குறி. இந்த புத்தகம் வந்து ஒரு நூறு ரூபாய் தேசாந்திரி பதிப்பகம் தான் வந்து வெளியிட்டிருக்காங்க. SRamakrishnanbest அவர்கள் வந்து எழுதியது. இந்த புத்தகம் எப்படி இருக்கும்னா வந்து ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்து பதினோரு சாப்டர் வந்து இருக்கும். இது நான் வந்து ஒரு ரெண்டு வாட்டி வந்து படிச்சிட்டேன். இன்னொன்று இந்த புத்தகம் வந்து நான் SRamakrishnanbest அவர்களை வந்து பார்த்து அங்கே அந்த புக் ஃபெஸ்டிவலில் போய் வாங்கினப்போ அவர் வந்து என்னோட பேரை வந்து அன்புமிக்க பஷீர், மிக்க அன்புடன் SRamakrishnanbest அப்படின்னு சொல்லிட்டு எழுதி கொடுத்துருந்தாங்க. ஸோ அவங்கள்ட்ட பேசி இந்த புத்தகம் வந்து வாங்கினது. இந்த புத்தகம் வாங்குறப்போ வந்து நான் அவங்கள போய் மீட் பண்ணியிருந்தேன். ஸோ இந்த புத்தகம் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு பதினஞ்சு பதினாறு சாப்டர்ல வந்து போய்கிட்டே இருக்கும். அதாவது எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்மளை சுற்றி நம்ம என்னென்ன கேள்விலாம் வந்து கேட்டுக்கிட்டே இருக்குமோ அந்த கேள்வி எல்லாமே இதில் இருக்கும். கிட்டத்தட்ட வந்து அந்த கேள்வி இருக்கும், அந்த அந்த கேள்விக்கான ஒரு பதில் இருக்கும், அதில் வந்து SRamakrishnanbest அவர்களோட ஒரு அனுபவம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏகப்பட்ட விஷயம் வந்து கலந்து வந்து ஒரு ஒரு சாப்டர்ல இருக்கும். அதாவது ஒரு கேள்வி, அதுக்கான ஒரு சொல்யூஷன், அதுக்கான SRamakrishnanbest அவரோட ஒரு பதில், அப்புறம் வந்து ஒரு கதை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு விஷயத்துல வந்து ஒரு ஒரு சாப்டருமே வந்து பயணிக்கும். இப்போ எப்படின்னா வந்து இப்போ நமக்கு வந்து ஒரு ஏதாச்சும் உடம்பு சரியில்லை அப்படின்னா வந்து நம்ம என்ன யோசிப்போம், சே நமக்குன்னு யாராச்சும் இருந்தால் நல்லா இருக்கும்ல, எல்லாமே கரெக்டாக சாப்பிட்றாங்க, காஃபி குடிக்கிறாங்க, தூங்குறாங்க, நமக்கு மட்டும் சரியான வந்து சாப்பாடு இல்லை, சரியாக வந்து எது சாப்பிட்டாலும் வந்து டேஸ்ட் இருக்க மாட்டேது, ரொம்ப ரொம்ப கவலையாகவே இருக்கும், யாராச்சும் நம்மளை வந்து அரவணைக்க மாட்டாங்களான்னு சொல்லிட்டு நம்ம வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஏதாச்சும் ஒரு நோய் வந்துருச்சுன்னா வந்து இவ்வளோ கேள்வி வந்து மனசுல ஓடிக்கிட்டே இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு சாப்டர் இருக்கு. அதாவது ஒரு மனுஷனுக்கு வந்து நோய் வந்தால் என்னென்ன கேள்விலாம் அவன் மனுஷன் அவன் அவனோட மைண்டுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து இந்த ஊர்லாம் மனுஷன் வாழ்வானா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு கேள்விக்கு அதுக்கான நிறைய சில விஷயங்கள் வந்து நிறையா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கேள்விகளால் வந்து பயணிக்கிட்டே இருக்கும். இன்னொரு கேள்வி என்னன்னா வந்து வீட்டில் சும்மாவே இருந்தால் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் நம்மள்ட்ட கேட்டிருப்பாங்கல்ல, நமக்கு வந்து வேலை கிடைக்காம இருக்கிறப்ப வீட்டு வீட்டில் வந்து சும்மாவே கிடந்தா எப்படின்னு சொல்லிட்டு அந்த கேள்வி, அதுக்கான ஒரு பதில், அதுக்கான SRamakrishnanbest அவரோட அனுபவம், அப்புறம் ஒரு கதை அப்படின்னு சொல்லிட்டு பயணிக்கும். அப்புறம் வந்து உன்னால ஒரு வேளை சாப்பாடு கூட போட முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய பேர் நம்மள ஒரு கேள்வி கேட்டிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கும். நிறைய கேள்விகள் வந்து நம்மளை சுற்றிக்கிட்டே இருக்கும். வாய் விட்டு எப்படி கேட்கறதுன்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி இருக்கும். நம்ம வந்து கேள்வி கேட்டுகிட்டே இருப்போம், நம்மளை வாய் விட்டு எப்படிடா கேட்கறதுன்னு. சில விஷயம் வந்து நம்ம சாப்பிட போயிருப்போம், எக்ஸ்ட்ரா சாம்பார் கேட்கறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யோசிப்போம், கேட்கலாமா வேணாமா, கேட்டால் அது தப்பாக நினச்சிப்பாங்களா அப்படின்னு. ஸோ வாய் விட்டு கேளுங்க சில விஷயத்தெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு சரியான நிறையா வந்து சொல்யூஷன் இருக்கும். அதுக்குன்னு எதுக்கு எடுத்தாலும் பொய்யா, சில பேர் வந்து எடுத்து எதுக்கெடுத்தாலும் வந்து பொய்யே சொல்லிட்டு இருப்பாங்களா, அவங்களுக்கான ஒரு கேள்விக்கும் அதுக்கான சில பதில்களும் இருக்கும். நிறைய இது வந்து நம்மளை சுற்றி தான் இருக்கும். அதுக்கப்புறம் சில பேர் வந்து மாற்றி மாற்றி பேசிக்கிட்டே இருப்பாங்க, அதுக்குன்னு ஒரு டாபிக் இருக்குது, நினச்சி நினச்சி பேசினா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வந்து அதை நினச்சி நினச்சி மாற்றி மாற்றி பேசிகிட்டே இருப்பாங்க. அவங்களால வந்து நம்ம நிறைய பாதிப்புக்கு உள்ளாகும். அதை பற்றி ஒரு விஷயம் இருக்கும். அதுக்கப்புறம் உங்களை எல்லாம் யாரு கல்யாணம் பண்ணிக்க சொன்னது, இந்த மாதிரி ஒரு கேள்வியுமே வந்து எல்லாமே ஒரு கட்டத்தில் வந்து கிராஸ் பண்ணிட்டு வந்திருப்பாங்க. ஸோ அதுக்கான ஒரு கேள்வி இருக்கும், அதுக்கான ஒரு விளக்கம் இருக்கும், ஒரு கதை இருக்கும், SRamakrishnanbest அவரோட அனுபவம் ஒன்று இருக்கும்னு சொல்லிட்டு நம்மளை சுற்றி என்னென்ன கேள்விகள்லாம் இருக்கோ அதை சுற்றி நிறையா விஷயத்தை வந்து கவர்ந்து அதை வந்து அட்ரஸ் பண்ணி அதில் உள்ள சொல்யூஷனை சொல்லி அந்த அனுபவங்களை சொல்லி ஒரு பயணிக்கிற புத்தகம் தான் இந்த ஒரு புத்தகம். அப்புறம் ஏன் இப்படி இருக்கீங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். அதுக்கப்புறம் எனக்குன்னு யார் இருக்கிறா அப்படின்ற ஒரு நம்ம நிறைய வாட்டி யோசிச்சிருக்கோம், நமக்குன்னு யார் இருக்கிறா, நமக்கு உடம்பு சரியில்லாம வந்துருச்சு அப்படின்னு. அப்புறம் வந்து நான் அழகா இருக்கேனான்னு சொல்லிட்டு எப்போவுமே வந்து நம்ம கண்ணாடியை பார்த்தா வந்து கேட்டுக்கிட்டே இருப்போம்ல, அடுத்தவங்களை கம்பேர் பண்ணி, அந்த ஒரு கேள்வி இருக்கும். வீட்டில் சும்மாவே இருந்தால் எப்படி, சம்டைம் வந்து சில பேர் நம்மளை கேள்வி கேட்டிருக்கோம்ல, எப்பறம் வீட்டில் வந்து சும்மாவே இருக்க வேலைக்கே போகாம, அந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்டு அதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கும். அந்த மாதிரி கிட்டத்தட்ட நம்மளை சுற்றி என்னென்ன கேள்விகள்லாம் இருக்கும் அந்த கேள்விகள் எல்லாமே இதில் இருக்கும். அதில் நிறைய அனுபவங்களும் அதில் பற்றி நிறைய விஷயங்களும் வந்து இந்த புத்தகத்தில் அடங்கி இருக்கும். இதை நம்ம படித்தாலே வந்து நம்மளை சுற்றி நம்ம தினையுமே எவ்வளோ கேள்வி கேட்டுட்டு இருக்கோம், அதெல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த கேள்வியில் வந்து பாதிக்கு பாதி குறைஞ்சிரும். ஏன்னா அந்த கேள்வியை வந்து எப்படி அந்த கேள்வியிலேருந்து நம்ம வெளியில் வருது, அதோட பதிலை வந்து எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது, அதோட பதிலெலாம் நமக்கு எப்படி கிடைக்கும், அதெல்லாம் எப்படி நம்ம கற்றுக்கிட்டு நம்மளை சரி பண்ணிக்கிறது, நம்மளோட நம்ம நம்மளை பார்த்து கேட்குற கேள்வி எல்லாமே எப்படி எல்லாம் படிப்படியாக குறைச்சிக்கிறதுன்னு சொல்லிட்டு அவ்வளோ அழகான புக்கு தான் இந்த கேள்விக்குறி அப்படின்ற ஒரு புத்தகம். ஸோ இதை நீங்கள் வாய்ப்பு இருந்தால் வாங்கி படிங்க, அவ்வளோ அருமையான புத்தகம். அதுக்கப்புறம் வந்து தேசாந்திரி புத்தகம், இது SRamakrishnanbest அவர்கள் வந்து எழுதியது தான். இது வந்து ஒரு பயண புத்தகம். இந்த புத்தகத்தை நீங்கள் படிச்சீங்கன்னா பயண கட்டுரைகள் நிறைந்த ஒரு புத்தகம். இது வந்து ஒரு கட்டுரை புத்தகம். இந்த புத்தகத்தை நீங்கள் படிச்சீங்கன்னா இந்த புத்தகத்தில் ஒரு இருபது இடம் போட்டுருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து ஒரு பத்து இடத்துக்கு போயிருந்துருப்போம். பட் ஆனால் அந்த பத்து இடத்த வந்து SRamakrishnanbest அவர்கள் ரசிச்சு எழுதுற மாதிரி நம்ம ரசிச்சிருக்க மாட்டோம். பரவாயில்ல, எந்த இடத்துக்கு தான் போயிருந்தோம், இந்த மாதிரிலாம் இருந்துச்சோ, சே நம்ம அடுத்த வாட்டி போகிறப்ப அந்த இடத்துல போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ அழகாக இருக்கும். அதாவது அவரோட எழுத்து வந்து அப்படியே நம்ம கண்முன் நிறுத்தும். அது குற்றாலமாக இருக்கட்டும், ஊட்டியாக இருக்கட்டும், கூவாகம் திருவிழாவாக இருக்கட்டும் சொல்லிட்டு அவ்வளோ அழகாக வந்து நிறைய விஷயங்கள் வந்து இதில் இருக்கும். அவ்வளோ பயணங்கள் வந்து அவங்க வந்து பண்ணியிருக்காங்க. நிறைய பயணங்கள் வந்து SRamakrishnanbest பண்ணியிருக்காங்க. அதை பற்றி நிறைய பேசியிருக்காங்க, நிறைய புத்தகங்களாக எழுதியிருக்காங்க. இதுவுமே அந்த தேசாந்திரி அப்படின்ற இதுவுமே வந்து ஒரு பயண கட்டுரை. இந்த புத்தகத்தை ஒரு இருபது சாப்டர் இருந்துச்சு, பத்து சாப்டர் இருந்துச்சு. இதை படிக்கும் போது கண்டிப்பாக இதில் ஒரு இருபது இடங்கள் போட்டிருந்தா அதில் ஒரு மூணு இடங்களாச்சும் நம்ம போய் பார்த்துட்டு வரணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து நமக்கு இந்த ஒரு பயண கட்டுரை, பயண புத்தகம் வந்து உண்டு பண்ணும். SRamakrishnanbest புத்தகங்களை வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக எல்லாமே விரும்புகிற புத்தகங்களை வந்து இதுவுமே வந்து சொல்லுவாங்க. பயணங்களால் நிரம்பின ஒரு புத்தகம், நம்மளையுமே வந்து பயணம் செய்ய வைக்கிற ஒரு புத்தகம் தான் இந்த தேசாந்திரி புத்தகம். ஆனந்த விகடன் இதழில் தொடராக வெளிவந்த எஸ் ராமகிருஷ்ணனின் கட்டுரைகளின் தொகுப்பு தான் இந்த புத்தகம். மனிதர்கள் உலகத்தை அறிந்து கொள்ள பயணப்படுதல் அவசியமானது. இலக்கற்ற பயணியான SRamakrishnanbest அவர்கள் தனது பயண அனுபவத்தை சுவாரஸ்யமாக பகிர்ந்து தருகிறார். பயணத்தின் வழியாக இந்திய நிலத்தின் பண்பாட்டு சிறப்புகளை, மனித நம்பிக்கைகளை அடையாளம் காட்டுகிறான்னு சொல்லிட்டு அவரோட பயணங்கள் முழுக்க நிரம்ப நிரம்பினது தான் வந்து இந்த தேசாந்திரி புத்தகம். எதையுமே வாய்ப்பு இருந்தால் வாங்கி படிங்க. இது வந்து ஒரு இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய். ஆஃபரில் கொஞ்சம் கம்மியாகவே கிடைக்கும். எப்பயாச்சும் ஆஃபர் போட்டாங்கன்னா தேசாந்திரி பதிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஒரு இரநூத்தி ஐம்பது பக்கங்கள் நிரம்பியது. அடுத்து வந்து maraikappata india இதுவுமே வந்து SRamakrishnanbest அவர்கள் வந்து எழுதியதான். இந்த புத்தகம் வந்து முழுக்க முழுக்க வரலாறு நிறைந்த ஒரு புத்தகமாக இருக்கும். அது எப்படி இப்போ ஷாஜகான் வரலாறு, காந்தி படுகொலை செய்த காந்தி படுகொலையான வரலாறு, அதுக்கப்புறம் வந்து அந்த அவுரங்கசீப் வரலாறு, அப்புறம் இங்கே உள்ள உண்ணாவிரதங்கள், இந்தியாவில் நடந்த உண்ணாவிரதங்கள் வரலாறு, இந்தியாவில் நடந்த அந்த மத அந்த பிரச்சனைகள், இந்தியாவில் நடந்த வந்து ஏகப்பட்ட அந்த ஆட்சியாளர்கள் அவங்களோட பிரச்சனைகள், அதுக்கப்புறம் இங்கே உள்ள புரட்சியாளர்களோட பிரச்சனைகள், இங்கே நடந்த சில அந்த பிரிட்டிஷ் அவங்களோட சில வரலாறுகள் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வரலாறுகள் நிறைந்த ஒரு புத்தகம் தான் வந்து இந்த ஒரு maraikappata india book. இதே மாதிரியே வந்து எனது இந்திய புத்தகம் இருக்குது. அதை பற்றியும் நம்ம வந்து ஒரு ஐம்பது வீடியோ அப்லோட் பண்ணியிருப்போம். ஸோ அந்த மாதிரி புத்தகம் தான் இந்த மாதிரி புத்தகம் ஒரு விஷயத்தை சொல்லியிருப்பாங்க. இப்போ வந்து கா காந்தி படுகொலை பற்றி வந்து அந்த எனது இந்திய புத்தகத்தில் இருக்கும். நான் சொல்கிறது அந்த மாதிரி ஒரு எக்ஸாம்பிளாக சொல்கிறேன், ஒரு வரலாறாக சொல்கிறோம். இப்போ சிம்பிளாக சொல்லணும்னா வந்து ஒரு சின்னதாக ஒரு ஒரு ஒரே ஒரு டாபிக் வந்து இந்த புத்தகத்தை பற்றி எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து இப்போ நீண்டு செல்லும் சாலை, கிராண்ட் கிராண்ட் ட்ரங்க் ரோடு அப்படின்ற ஒரு வரலாறு இருக்கும். அந்த ரோடு தான் வந்து இருக்கிறதுலே வந்து ரொம்ப ரொம்ப லாங்கான ரோடு. அந்த டயத்தில் இன்னுமே அந்த ரோடு இருக்குது. அந்த ரோட்டில் வந்து என்னென்னலாம் நடந்துருந்துச்சு, என்னென்ன போர்கள்லாம் நடந்துருந்துச்சு, என்னென்ன மன்னர்கள்லாம் வந்து அந்த ரோட்டில் வந்து வந்திருந்தாங்க, இப்போ அந்த ரோடு வந்து எப்படி வந்து கேட்பாரற்று கிடக்கு, அந்த ரோடு வந்து எவ்வளோ பெரிய வரலாறுகளை பார்த்துருக்கும், எல்லா போர்களுமே வந்து அந்த அந்த வழியாக தான் நடந்திருக்கும்னு சொல்லிட்டு அந்த ரோடை பற்றி ஒரு வரலாறு இருக்கும். அதை பற்றி இன்னும் நிறையா நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா இன்னும் ரெண்டு புத்தகத்தை வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஒரு விஷயத்தை பற்றி சொல்லிட்டு அதை பற்றி இன்னும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வந்து இன்னும் ஒரு ரெண்டு புத்தகத்தை சொல்லி இதை நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து ஒரு ரெண்டு புத்தகத்தை வந்து போட்டிருப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து வரலாறுகள் நிறைந்த ஒரு புத்தகம் தான் வந்து இந்த மறைக்கப்பட்ட இந்தியா, SRamakrishnanbest அவர்கள் எழுதிய புத்தகம். ஸோ அதை பற்றி இங்கே என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா வந்து ஒரு வரலாற்று நிபுணர் கூட இத்தனை விஸ்னே ஒரு வரலாற்று நிபுணர் கூட இத்தனை விஷயங்களை இவ்வளவு நேர்த்தியாகவும் இத்தனை கட்டமைப்போடும் இவ்வளவு உயரத்துக்கு இவ்வளவு துல்லியமாக முழுமையாக இந்த மறைக்கப்பட்ட இந்தியாவை நமக்கு காட்டியிருப்பாரா என்பது சந்தேகம்தான். அந்த அளவுக்கு வரலாற்று நிகழ்வுகளை உயிர்ப்பாகவும் வியப்பாகவும் மனிதாபிமானத்தோடும் சமூக அக்கறையோடும் சுவாரஸ்யமாகவும் விறுவிறுப்பாகவும் இந்த நூலில் சொல்லப்பட்டிருக்கிறது. தமிழில் இப்படி ஒரு நூல் இதுவரை வரவே இல்லை என்றே சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த புத்தகத்தை பத்தி சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு வரலாறுகள் நிறைந்த ஒரு புத்தகம். ஏன்னா நம்ம வந்து படிக்கிறப்போ வந்து நம்ம படிச்சதெல்லாம் வந்து ஒரு பத்து பர்சன்டேஜ் பதினஞ்சு பர்சன்டேஜ் வரலாறு தான் வந்து நம்ம ஸ்கூல்ல படிச்சிருப்போம். பட் இது இந்தியாவோட முழுக்க முழுக்க வரலாறு அடங்கிய அந்த புத்தகம் இருக்கும். நான் சொன்ன எனது இந்திய புத்தகமே வந்து அந்த மாதிரி இருக்கும். அதையுமே வாய்ப்பு இருந்தால் நீங்கள் வாங்கி படிங்க. இந்த புத்தகம் வந்து ஒரு முந்நூற்றி இருபத்தி அஞ்சு ரூபாய். இது ஒரு முந்நூற்றி ஐம்பத்தாறு பக்கங்கள் உள்ளது. தேசாந்திரி பதிப்பகம் தான் வெளியிட்டிருக்காங்க. நாலாவது புத்தகம் வந்து இது வந்து இது வந்து SRamakrishnanbest வந்து எழுதலை, அவங்க வந்து தொகுத்திருக்காங்க. நூறு சிறந்த சிறுகதைகள் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து பாகம் ஒன்று. ஸோ இது வந்து பாகம் ஒன்று அப்படின்னு சொல்லி போட்டிருக்கும். இது வந்து பாகம் ஒன்று, பாகம் டூன்னு இருக்கும். கிட்டத்தட்ட இந்த ஒரு புக்கே வந்து தொள்ளாயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய்க்கு விற்பாங்க. ஸோ அந்த இரண்டு பாகங்களும் சேர்த்து ஆயிரத்தி நூறுரூவா. அதாவது ரெண்டு புத்தகமும் சேர்த்து வந்து ஆயிரத்தி நூறுரூவா. ஒரு ஒரு புத்தகமே வந்து ஐநூற்றி இருபது ஒரு அறுநூறு பக்கங்கள் கிட்ட இருக்கும். ஸோ ரெண்டு பாகங்களுமே சேர்த்து வந்து ஆயிரத்தி நூறுரூபாய் விற்பாங்க. என்ன அப்படி இல்லை ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா வந்து ஒரு இருபத்தஞ்சு எழுத்தாளர்கள் கதையை வந்து தொகுத்து வந்து வச்சிருப்பாங்க.
இதில் ஒரு இருபத்தஞ்சு எழுத்தாளர்கள் கதை இருக்கும். ரெண்டாவது பாகத்தில் வந்து இருபத்தஞ்சு எழுத்தாளர்கள் கதை இருக்கும். அவங்களோட ஒரு கதைகள், ரெண்டு கதைகள், மூணு கதைகள்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு எழுத்தாளர்கள் கதையை வந்து லாஸ்ட் ஒரு ஐம்பது வருஷம் இல்லை ஒரு எழுபது வருஷத்துல வந்து என்னென்ன எழுத்தாளர்கள்லாம் வந்து தமிழில் சிறந்த எழுத்தாளர்கள் இருக்காங்களோ அவங்களோட கதைகள்லாம் இருக்கும். சில பேர் வந்து ரெண்டே ரெண்டு சிறுகதைகள் தான் எழுதியிருப்பாங்க. அந்த சிறுகதைகள் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருந்திருக்கும். அந்த மாதிரி ஒரு இருபத்தஞ்சு இருபத்தஞ்சுலேருந்து ஐம்பது எழுத்தாளர்களோட சிறுகதைகளை தொகுத்து இதில் வந்து வச்சிருப்பாங்க. இதில் வந்து ஒரு இருபத்தஞ்சு எழுத்தாளர்களோட சிறுகதை இருக்கும். எதுக்கு இந்த புத்தகம் அப்படின்னா, முத முதல்ல புத்தகம் படிக்கிறவங்க வந்து இந்த மாதிரி ஒரு புத்தகத்தை வந்து செலவு பண்ணி வாங்கி படிச்சு அந்த இருபத்தஞ்சு கதையை படிச்சாங்கன்னா அதுல ஏதாச்சும் ஒரு ரைட்டரோட கதை பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த ரைட்டரை தேடி அவரோட புத்தகங்கள் படிக்கிறதுக்கு வந்து உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் உதவியா இருக்கும். இல்லைன்னா நீங்க வந்து சிறுகதை எழுதணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த ஒரு புத்தகத்தை படிச்சா உங்களுக்கு வந்து சிறுகதை வந்து எப்படி ஆரம்பிக்கிறது, எப்படி முடிக்கிறது, எப்படி ஒரு கதாபாத்திரத்தை வந்து சொல்றது, எப்படி சில விஷயத்தை வந்து மறைச்சி முடிவுல வந்து வெளிப்படுத்துறது, எப்படி வாசகரை வந்து பிரமிக்க வைக்கிறது, எப்படி வந்து வாசகரை வந்து அந்த அனுபவங்களை வந்து நம்ம ஷேர் பண்ணிக்கிறதுன்னு சொல்லிட்டு அவ்வளோ விஷயங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு சிறுகதை புத்தகங்களில் வந்து நம்ம கற்றுக்கலாம் அப்படிம்பாங்க. இப்போ இதில் இருபத்தஞ்சு ரைட்டர்ஸோட சிறுகதை இருந்துச்சுன்னா அதில் ஏதாச்சும் எனக்கு ரெண்டு சிறுகதை பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த ரைட்டரை யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த ரைட்டர் என்ன என்னென்ன புத்தகங்கள் எழுதியிருக்காங்களோ அதை படிக்கிறது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப தோதுவாக இருக்கும் அப்படின்றதையுமே வந்து நிறைய ரைட்டர்ஸ் வந்து இந்த புத்தகத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இதில் உள்ள ஐம்பது கதைகளுக்குமே வந்து SRamakrishnanbest வந்து முன்னுரை எழுதியிருப்பார் அந்த கதையை பற்றி. ஏன்னா இந்த புத்தகத்துக்காக அவ்வளோ கதைகள் படிச்சாரு அப்படின்றதுமே சொல்லியிருக்காங்க. ஸோ நான் சிம்பிளாக சொல்லணும்னா வந்து ஒரு ஒரு என்னென்ன எழுத்தாளர்களோட சிறுகதைகள் இதில் இருக்குன்னா, புதுமை பித்தன் இருக்கும், மெவுனி இருக்கும், கூ கூப்பா ராஜகோபாலன் இருக்கும், ஜானகிராமன் இருக்கும், ராஜ ராஜநாராயணன் கதை இருக்கும், சுந்தர் ராமசாமி இருக்கும், நகுலன், அசோகமித்திரன், அப்புறம் வந்து ஜெயகாந்தன் கதைகள் இருக்கும், ஜெயபிரகாசம், பிரமிள், ஆதவன், முத்துலிங்கம், முத்துசாமி, அம்பை, மன்னனிலவன், சம்பத், ராஜேந்திர சோழன், வண்ணதாசன், சுஜாதா, சா கந்தசாமி, ஜி நாகராஜன். இதில் வந்து நிறைய பேர் மிகப்பெரிய மிகப்பெரிய எழுத்தாளர்கள் நிறைய புத்தகங்களும் எழுதியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி அவங்களோட கதைகள் ஒரு ஐம்பது அடங்கின கதைகள் தான் வந்து இந்த ஒரு ஐம்பது சிறுகதைகள் அடங்கினதான் வந்து இந்த ஒரு புத்தகம். இன்னொரு பாகத்தில் வந்து இன்னொரு ஐம்பது சிறுகதைகள் இருக்கும். அதில் வந்து ஒரு இருபத்தஞ்சு ரைட்டர் வந்து இருக்கும். ஸோ இந்த புத்தகம் வாங்கினா சிறுகதை எழுதுறது எப்படின்னு கற்றுக்கலாம், ஒரு கதையை எப்படி எழுதுறது, ஆரம்பிக்கிறது, முடிக்கிறது அப்படின்றத கற்றுக்கலாம். இன்னொன்று, ஏதாச்சும் ஒரு ரைட்டர் உங்களுக்கு பிடிச்சி போய் அந்த ரைட்டர் புத்தகங்களை நான் வாங்கி படிக்கிறேன்னா அதுக்குமே வந்து இது ஒரு ஒரு முன்மாதிரியாக வந்திருக்கும். ஸோ இந்த ஒரு நாலு புத்தகம் தான் வந்து இந்த ஒரு வீடியோவில் வந்து பார்க்க வந்தது. ஆல்ரெடி படித்து முடிச்சாச்சு. இந்த சேனல்லே நிறைய நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் வாய்ப்பு இருந்தால் இந்த புத்தகத்தில் எது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சோ தாராளமாக வாங்கி படிங்க. அதை பற்றி நீங்கள் கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி நன்றி. நிறையா வாசிங்க. நன்றி.